மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்களின் சாதாரண மற்றும் ஐந்தாண்டு நிறைவு கடைசி கூட்டம் பெரும் தலைவர் கமலா ஜோதி தேவேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் உஷாநந்தினி பிரபாகரன், ஒன்றிய குழு உறுப்பினரும் திமுக ஒன்றிய செயலாளருமான பஞ்சுகுமார், விசாகர் உள்ளிட்ட பல ஒற்றைக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் கட்சி பேதமின்றி அனைத்து உறுப்பினர்களுக்கும் தேவையான அவசியமான திட்டங்களை செயல்படுத்திய தலைவர் கமலாஜோதி தேவேந்திரனை அனைத்து உறுப்பினர்களும் பாராட்டி பெருமிதம் கொண்டனர். தமிழ்நாட்டில் பல ஒன்றியங்களில் கூட்டத்தின் போது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. ஆனால் சீர்காழி ஊராட்சி ஒன்றியத்தில் எந்த பிரச்சனையும் இன்றி அமைதியாக நடைபெற்று உள்ளது என ஒன்றிய குழு உறுப்பினர் பஞ்சுகுமார் பேசினார். இறுதியாக நான் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாகுபாடு இன்றி தேவையான பணி செய்து கொடுத்துள்ளேன். நான் இதுவரை யாரிடமும் மன்னிப்பு கேட்டதில்லை. என்னையும் மீறி ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என தனது சீட்டில் இருந்து எழுந்து இருக்கரம் கூப்பி மன்னிப்பு கேட்டார். இதனால் அவையில் இருந்த உறுப்பினர்கள் கண் கலங்கினார்கள். நிறைவாக சேர்மன் கமலா ஜோதி தேவேந்திரன் ஏற்பாட்டில் அனைத்து உறுப்பினர்கள், அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் பிரியாணி விருந்து வழங்கினார்கள். Dina Madai செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்டம் செய்தியாளர் நடராஜன்.